வணக்கம் மக்களே, தமிழக வெற்றிகளின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாமக்கல்லில் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. பிரச்சாரத்தில் மக்கள் எல்லாருமே சந்திச்சிருக்காரு. சரியான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. தளபதியோட வருகையை வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு இடம் கேட்பாங்க, ஆனால் அது வந்து மாற்றி வேறு இடம் கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடமையும் வேறு இடம் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ குறுகிய பாதையான இருந்த அந்த இடத்துல தான் வந்து தளபதி அவர்கள் வந்து எப்போவுமே பிரச்சாரம் பண்ணுறாரு அப்படிங்கிறதையும் ஏற்கனவே முன்னாடி வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பாதையை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து அவர் நாமக்கல்லில் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாமக்கல்னாலே நமக்கு தெரியும், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்லும்போது யார் சொன்னா அப்படின்னு கேட்கும்போது கேப்டன் விஜயகாந்த்னு சொல்லி க்ரௌடே சொல்லும்போது இதுக்கு முன்னாடி வந்து அதை வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு. யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து கெத்தான ஊர் இது. அதே மாதிரி இந்த ஆட்சியில் வந்து கிட்னி திருட்டு வந்து நடந்திருக்கு. அதை வந்து நான் திருச்சியில் பேசினேன். ஆனால் இங்கே வந்து பேசுகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நாமக்கல்லில் உள்ளவங்க தான் வந்து அதிக அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி பாதிக்கப்பட்டவங்க அதிகமாக காரணம் என்ன அப்படின்னா கந்து வட்டி இருக்கிறனால தான் பாதிக்கப்பட்டவங்க அதிகமாக இருக்காங்க. ஸோ இங்கே தொழிலாளர்கள் வந்து ஜாஸ்தி. அவங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து செய்யணுங்கிறதுக்காகவும் அவங்களோட அந்தாந்திர வாழ்க்கையை வந்து நகர்த்தணுங்கிறதுக்காக இந்த கந்து வட்டி வாங்குறாங்க. ஸோ அதனால தான் இந்த கிட்னியை வந்து கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்து மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்களோட நிலைமை இதுதான் அப்படிங்கிறதையும் எடுத்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பிஜேபி கூட எந்த காலகட்டத்திலையும் வந்து கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை. அவங்க கூட யார் கூட்டணி வச்சிருந்தாலும் அவங்க கூடயும் நாங்கள் வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்ஜிஆர் ரசிகர்களாக இருக்கட்டும், எம்ஜிஆர் விசுவாசிகளாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து அவங்க கட்சியை வந்து பார்க்குறதே இல்லை. அவங்க எல்லாருமே இந்த கட்சியை வந்து மறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஏடிஎம்கேயுமே ஒரு அட்டாக் பண்ணியிருக்காரு. இவங்களாவது வந்து நேரடியாக கூட்டணி வச்சுருக்காங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே வந்து மறைமுக கூட்டணி வச்சுருக்காங்க பிஜேபி கூட அப்படிங்கிறத இந்த தேர்தலில் தெளிவாக பேசியிருக்காரு இந்த பிரச்சாரத்தில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குடிநீர் வசதிகள், சாலை வசதிகள் அப்படிங்கிற மாதிரி முக்கியமான அத்தியாவசிய வசதிகள் வந்து எதுவுமே நிறைவேற்றலை அப்படிங்கிறது டிஎம்கே அரசு கொடுத்துருந்த அவங்களோட வாக்குறுதி நம்பர்களோட வந்து அதை வந்து சொல்லி காமிச்சிருக்காரு. நானுமே வந்து இந்த மாதிரி ஒரு அத்தியாவசியமான ஒரு முக்கியமான தேவைகளை தான் வந்து வந்து வாக்குறுதியாக கொடுக்க முடியுமே தவிர என்ன இவர் எப்போ பார்த்தாலும் டிஎம்கே வந்து பேசிக்கிட்டே இருக்காரு, வாக்குறுதிகள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறார், என்ன பண்ண போகிறான்னு சொல்ல மாட்டேங்கிறாருன்னு கேள்விக்கு வந்து இப்போ வந்து நக்கலாக ஒரு பதில் சொல்லியிருக்காரு. மார்ஸில் போய் நான் என்ன IT company கேட்டு தரேன்னா சொல்ல முடியும், இல்லை வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே ஹெலிகாப்டர் வரும்னு சொல்ல முடியுமா, இல்லை இங்கேருந்து ஒத்தையடி பாதையில் அமெரிக்காவுக்கு ரோடு போடுறேன்னு சொல்ல முடியுமா? இதுதான் முக்கியம். அத்தியாவசியமான தேவைகள் எதுவோ அதை தான் என்னால் நிறைவேற்ற முடியும். நான் அதை தான் வந்து நானுமே வந்து கையில் எடுத்து வாக்குறுதியாக கொடுக்க முடியும். ஏன்னா அத்தியாவசிய தேவைகளே இங்கே வந்து நிறைவேறாமல் இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்ட்ராங்காக பேசியிருக்காரு. பெண் பாதுகாப்பை பற்றியும் வந்து முக்கியமாக பேசியிருக்காரு. ஸோ அது எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு பிரச்சாரத்தையும் இடத்துக்கும் போகும்போது அதை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து அதை எப்போவுமே பேசுகிறாரு. ஸோ அதுக்கான முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார் தளபதி விஜய் அவர்கள். இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை வந்து தளபதி அவர்கள் நாமக்கல்லில் வந்து பேசியிருக்காரு. ஸோ எல்லாருமே வந்து பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. செங்கோல் கொடுத்துருக்காங்க, வேல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து தளபதி அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பரபரப்பாக எல்லா இடத்துலையுமே பார்க்கப்படுது. ஸோ இவரோட பேச்சு வந்து இன்னும் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து பேசப்படும். அதோட இம்பாக்ட் எப்படி இருக்குங்கிறத இப்போ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.